வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். இங்கே பல அலைவரிசை நம்ம மாவட்டத்தில் இருக்கு. ஏர்டெல்லு, பிஎஸ்என்எல், வோடபோனு, இப்படி பல ஜியோ, இப்படி பல கம்பெனிகள் இருக்கு. எல்லாருமே அந்தந்த கம்பெனியை விருப்பப்பட்டு போடுறாங்க. இது நான்லாம் இப்போ ஏர்டெலே வச்சிருக்கேன். என்னை சார்ந்தவங்க ஏர்டெல் பல பேர் ஏர்டெல் முக்கால் ஒரு 20, 25%, 30% ஏர்டெல்லும் வச்சிருக்காங்க. ஜியோவுக்கு மாறுறாங்க, போறாங்க, வராங்க. ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, கரண்ட் ஒரு மணி நேரம் அமர்ந்துச்சுன்னா ஏர்டெல்கார அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணி அப்படியே எல்லாரும் போனை வச்சு தூக்கி எறிய வேண்டியது, வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன காரணம்? பேட்டரி இல்லையா, டவர்ல பேட்டரி இல்லையா, பேட்டரி பொருத்தாம வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆக மொத்தத்துல இது ஏர்டெல்ல ஏன்டா நான் பயன்படுத்துற மாதிரி சீனு போகுது கடைசியில். ஏர்டெல்ல பூரா கரண்ட் இல்லையா சடன்னா அவ்வளோ முடிஞ்சுச்சு. அன்னைக்கு உங்களுக்கு போன் இருந்தா யார்ட்டையும் பேச முடியாது, எதுவும் நெட்டு பார்க்க முடியாது, எந்த செய்தியும் கேட்க முடியாது. ஏன்னா அவன் பேட்டரியில அவங்க பேட்டரி போடணும்ல, பேட்டரி போடல. கேட்டா அந்த அவ்வளவு செலவாகுது இவ்வளவு செலவாகுது அப்படின்னு சொல்லி அவன் கதை விட்டுக்கிட்டு இருக்கேன். கரண்ட் வந்தா மட்டும்தான் இங்கே டவர் எடுக்குது. டவர் எடுத்தாதான் நம்ம போன் பேசலாம். இதே அக்கப்போரா இருக்கு ஏர்டெல் காரனுக்கு. ஒண்ணு போடுறதா இருந்தா உருப்படியா போடு, இல்லைன்னா கம்பெனி காரன்ட்ட எலான் மஸ்க் காரன்ட்ட வித்துட்டு போ. எதுக்கு உனக்கு இந்த வேலை? இந்த வேலை தேவையா? இல்லைன்னா ஜியோ கரண்ட்டை வித்துட்டு போ. கரண்ட் இல்லாம ஒரு பேட்டரி போட முடியாதுன்னு என்ன நிறுவனம் வச்சு நடத்துற? ஒரு டவர்ல பேட்டரி போடணும், அது எத்தனை லட்சம் ஆனா எத்தனை கோடி ஆனா நீ தானே சரி பண்ணனா? காசு வாங்குறீல, 350 ரூபா 400 ரூபா வாங்குற 2 ஜிபிக்கு, நீ தானப்பா சரி பண்ணன. அப்புறம் கரண்ட் இல்லாத நேரத்துல மாசத்துக்கு அவன் 2 தடவை சடம் பண்ணிட்டான். அவன் இபி ஆபீஸ்ல இதை கூட கொடுமை. ஒரு நாளைக்கு 6 தடவை கரண்ட் அமர்த்துறேன் அவன். நீங்க 6 தடவை நாங்க பயன்படுத்த முடியாது. 2 நாளைக்கு மாசத்துல 2 நாளைக்கு போன ஏர்டெல் காரன் போன பயன்படுத்த முடியாது. இந்த போன் எதுக்கு உனக்கு? இந்த கம்பெனி தேவை எல்லாம் குடிக்கிட்டு ஓடி போவாங்க கம்பெனி விட்டு பாத்துக்க. உருப்படியா போட்டா டவர்ல பேட்டரி போடு, இல்லையா போட முடியாதுன்னு அறிவிச்சு வித்துட்டு போயிரு கம்பெனி. எதுக்கு சும்மா எல்லாரும் மாறிடுவாங்க. இப்போ உங்க மேல கோவத்துல இருக்க ஏர்டெல் கம்பெனிக்காரன் தூக்கி போட்டு அடிச்சு போவாங்க. காசு வாங்குறேன், அன்னைக்கு 2 ஜிபி வச்சுக்கிறேன், அன்னைக்கு எதுவுமே போடுறதே இல்லை. அப்புறம் 6 மணிக்கு காலைல 8 மணிக்கு நிப்பாட்டுறது, நைட்டு 6 மணி ஆனதே போனே வரும். இப்ப இங்க 1 மணி ரெண்டு வச்சா அப்படின்னு அவ்வளவுதான், புஷ் அச்சுக்காது. இதை கேட்க பார்க்க நாதி இல்லை, நீங்களே வச்சுக்கிறீங்களா? ஏர்டெல் கம்பெனிக்காரன் மேல முதல்ல நடவடிக்கை எடுங்கப்பா கவர்மெண்ட். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இங்க ஒண்ணுமே கிடையாது. இங்க பேட்டி போடுறான் இல்ல, ஒண்ணுங்க போடுறான் இல்ல, காசு வாங்கிக்கிறேன். ஒழுங்குமுறை சட்டத்துல இதெல்லாம் ட்ராயில வருதா வரலையா? வருதுல. நடவடிக்கை நோட்டீஸ் விடியா அவனுக்கு. நோட்டீஸ் விட்டா ரத்து பண்ணி விடியாவன். எங்கேயும் போய் வேற நாட்டுல போய் ஆப்கானிஸ்தான் நாட்டுல போய் தொழில் பண்ணியா போய் உன் நாட்டுக்கு சரியா வராது இங்க. ஏன்னா 1 மணி நேரத்துக்கு இதே உனக்கு இடவா? ஒரு மாதம் 2 தடவை, ஒரு நாளைக்கு 15 தடவை 20 தடவை டவர் கிடைக்காம சும்மா நாங்க போன தலையில வச்சுக்கிட்டே படுக்க வந்தேன். அதனால ஒண்ணு பேட்டி மாத்தினா மாத்து, இல்லைன்னா கம்பெனியை வேற ஆள்கிட்ட வித்துட்டு போ, நாங்க வேற கம்பெனியை பயன்படுத்திக்கிறோம்.